ஆத்திசூடி யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் தாவடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணபதிப்பிள்ளை கமலராசா அவர்கள் 2/1/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதிப்பிள்ளை லட்சுமி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற செல்லத்துரை மீனாட்சி தம்பதியினரின் அன்பு மருமகனும், தங்கேஸ்வரி ராசா அவர்களின் அன்பு கணவரும், ஷர்மிளா, ஸ்ரீதரன், பர்மிளா, சுதன், கஜன் ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான சிவஞானம், நாகராசா, பரமராசா மற்றும் யோகநாதன், மனோகரன், தகமணி, லீலாவதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், தங்கராசா, ராஜேஸ்வரி, நாகராசா ஆகியோரின் மைத்துனரும், சிவகுமார், சிவம், ராஜினி, மயூரி, கஜந்தினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், சஞ்சய், சஜித், சஜின், சியா, பினுசியன், பிரின்சியன், திசான், திசானி, நிக்கி, ஷர்மி, ஷயந்திகா, தனுஷியன், டினுஷியன், வினோத் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.